பிரான்சில் கிறிஸ்துமஸ் நெருங்கி வருவதால் பார்சல் மற்றும் விநியோக மோசடிகள் அதிகரித்து வருவதாக பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் கடைக்காரர்கள் விடுமுறை தயாரிப்பு மற்றும் கிறிஸ்துமஸ் பரிசுகளுக்காக ஆன்லைன் கடைகளில் விற்பனைகளை ஆரம்பித்துள்ளனர். கிறிஸ்துமஸுக்கு முன்னதாக பார்சல் மோசடிகள் மீண்டும் வந்துள்ளதாகவும் மக்கள் அவதானமாக செயற்படுமாறு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த மோசடிகள் பொதுவாக கருப்பு வெள்ளிக்கு முன்னர் இருந்து கிறிஸ்துமஸ் மற்றும் குளிர்கால விற்பனை வரை நீடிக்கும் என அரசாங்கத்தின் ஊழல் மற்றும் மோசடிக்கு எதிரான அமைப்பு தெரிவித்துள்ளது. கொண்டாட்ட காலங்களை அடிப்படையாக கொண்டு 2 அல்லது 3 மாதங்களில் இந்த மோசடிகள் தீவிரமாக இருக்கும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சமீபத்திய மாதங்களில் பெரிய அளவிலான சைபர் தாக்குதல்களின் தொடர்ச்சியான அலைகளுக்கு பிறகு மோசடி செய்பவர்கள் அதிக எண்ணிக்கையில் பதிவாகியுள்ளனர். இவை ஆன்லைன் மோசடி செய்பவர்களுடன் அதிகளவு தனிப்பட்ட தரவு பகிரப்பட்டு மோசடிகளை எளிதாக்குகிறது. மோசடி செய்பவர்கள் மின்னஞ்சல்கள் அல்லது குறுந்தகவல்களை அனுப்பும் போது அவை முறையான நிறுவனங்களிலிருந்து வந்தவை போல காணப்படும். அவை விவரங்கள் மற்றும் வங்கி தரவை அடையாளம் காண்பது உட்பட தரவை திருடுவதற்காக வடிவமைக்கப்பட்டுள்ளன. மோசடிகளில் பொதுவாக ஒரு பார்சல் விநியோகத்திற்கு காத்திருக்கிறது, ஆனால் விநியோகம் செய்ய முடியாது என கூறும் வகையில் மின்னஞ்சல் அடங்கும். விநியோகத்தை முடிக்க முதலில் பணம் செலுத்த வேண்டும் அல்லது கூடுதல் விவரங்கள் தேவை எனவும் தபால் செலவுகள், வரிகள் அல்லது சுங்க வரிகளை செலுத்த வேண்டும் எனவும் கூறப்படும். இதனால் இணைப்புகள் ஒன்றையும் அழுத்த வேண்டாம் என கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது.